ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் ஜமீர் அக்தர். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பிறந்த நாளையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உள்ளிட்ட தலைவர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமரின் 75வது பிறந்த நாளையொட்டி தில்லி அரசின் சார்பில் செயல்படுத்தப்படவுள்ள 15 முக்கிய திட்டங்களை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைக்கிறார். விமான போக்குவரத்துத் துறை சார்பில் தமிழகத்தில் உள்ள விமான நிலையங்களில் இன்று பயணிகள் சேவை தினம் கொண்டாடப்படுகிறது. ISIS அமைப்பிற்கு ஆள் சேர்த்த குற்றச்சாட்டு தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை எட்டு மாநிலங்களில் சோதனை நடத்தியுள்ளது. காசா நகரின் மீது இஸ்ரேல் கடுமையான தரைவழி தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பிறந்த நாளையொட்டி அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப்பை நேற்று தாம் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியபோது அவர் தமக்கு பிறந்த நாள் வாழ்த்து கூறியதாக பிரதமர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையிலான விரிவான மற்றும் உலகளாவிய நட்புறவை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்ல தாம் உறுதிபூண்டுள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்துள்ளார். மேலும் யுக்ரைன் பிரச்சினைக்கு அமைதி தீர்வு காண்பதற்கான அதிபர் ட்ரம்பின் முயற்சிகளை இந்தியா ஆதரிக்கும் என்றும் பிரதமர் கூறியுள்ளார். பிரதமர் வெளியிட்டுள்ள மற்றொரு சமூக வலைதள பதிவில் டென்மார்க் பிரதமர் திரு மெட்டே ஃபிரெட்ரிக்சனை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியதாக தெரிவித்துள்ளார். அப்போது பசுமை ஒத்துழைப்புகளை வலுப்படுத்துவதற்கான உறுதிப்பாட்டை இந்தியாவும் டென்மார்க்கும் மீண்டும் உறுதிப்படுத்தியிருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியா ஐரோப்பிய யூனியன் இடையிலான தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை விரைவில் இறுதி செய்ய உறுதிபூண்டிருப்பதாகவும் பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய யூனியன் கவுன்சிலின் தலைமை பொறுப்பை டென்மார்க் ஏற்றுக் கொண்டிருப்பதற்கு தமது தொலைபேசி உரையாடலின்போது வாழ்த்து தெரிவித்ததாகவும் பிரதமர் கூறியுள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் 75வது பிறந்த நாளையொட்டி தில்லி அரசின் சார்பில் செயல்படுத்தப்படவுள்ள 15 முக்கிய திட்டங்களை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைக்கிறார். புதுதில்லியில் நடைபெறும் நிகழ்ச்சியில் சேவை இருவார விழாவின் ஒரு பகுதியாக பார்வை திறன் குறைபாடுடைய கல்லூரி மாணவியருக்கான அடல் திருஷ்டி விடுதி, அறிவுத்திறன் குறைபாடு உடையவர்களுக்கான அடல் ஆஷா கிரஹா, மூத்த குடிமக்களுக்கான சாவித்ரிபாய் பூலே கிரஹா திட்டங்களை அவர் தொடங்கி வைக்க இருப்பதாக தில்லி முதலமைச்சர் திருமதி ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். சமுதாயத்தின் எந்த பிரிவினரும் பின்தங்கிவிடாமல் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் இந்த திட்டங்கள் செயல்படுத்தப்பட இருப்பதாக அவர் கூறியுள்ளார். இதேபோன்று பிரதமரின் பிறந்த நாளையொட்டி நாடு முழுவதும் மாநில அரசுகள் மற்றும் பிஜேபி சார்பில் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
தில்லி மற்றும் அதன் சுற்றுவட்டாரப் பகுதிகளில் காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்துவதில் சம்பந்தப்பட்ட அனைத்து தரப்பினரும் ஒருங்கிணைந்த அணுகுமுறையை பின்பற்றுவதன் அவசியத்தை மத்திய சுற்றுச்சூழல் வனத்துறை அமைச்சர் திரு பூபேந்தர் யாதவ் வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் இது தொடர்பான உயர்மட்ட ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அவர், காற்று மாசுபாட்டை குறைக்கும் நடவடிக்கைகளுக்கு தொழில் துறையினர் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக் கொண்டார். தொழில் நிறுவனங்கள், பொதுமக்கள் உட்பட சம்பந்தப்பட்ட அனைவரும் காற்று மாசுபாட்டை குறைக்கும் நடவடிக்கைகளை படிப்படியாக பின்பற்றுமாறும் அறிவுறுத்தினார். காற்று மாசுபாடு கண்டறியும் சாதனங்களை பொருத்தும் பணியின் முன்னேற்றம் மற்றும் ஒருங்கிணைந்த கழிவு மேலாண்மை பணிகளை செயல்படுத்துவதோடு, வரவிருக்கும் அறுவடை பருவத்தில் பயிர் கழிவுகளை எரிப்பதால் ஏற்படக்கூடிய சுற்றுச்சூழல் பாதிப்புகளை எதிர்கொள்வதற்கான செயல் திட்டம் குறித்தும் இந்த கூட்டத்தின்போது திரு பூபேந்தர் யாதவ் ஆய்வு செய்தார். இந்தியா அமெரிக்கா இடையிலான வர்த்தக ஒப்பந்தத்தை இருதரப்புக்கும் பயனளிக்கும் வகையில் இறுதி செய்வதற்கான நடவடிக்கைகளை தீவிரப்படுத்த இரு நாடுகளும் முடிவு செய்துள்ளன. இந்திய அமெரிக்க வர்த்தக ஒப்பந்த பேச்சுவார்த்தைக்கான அமெரிக்காவின் சிறப்பு பிரதிநிதி திரு பிரெண்டன் லிஞ்ச் தலைமையிலான குழுவினர் புதுதில்லியில் இந்தியாவின் சிறப்பு செயலாளர் தலைமையிலான குழுவினருடன் நடத்திய பேச்சுவார்த்தையில் இம்முடிவு மேற்கொள்ளப்பட்டது. இரு நாடுகளுக்கும் இடையேயான வர்த்தக ஒப்பந்தத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்திருப்பதாகவும், நேற்றைய பேச்சுவார்த்தை ஆக்கப்பூர்வமாக அமைந்ததாகவும் மத்திய வர்த்தகத்துறை தெரிவித்துள்ளது. ISIS அமைப்புக்கு ஆள் சேர்த்த குற்றச்சாட்டு தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை 8 மாநிலங்களில் சோதனை நடத்தியுள்ளது. இந்த குற்றச்சாட்டு தொடர்பாக கடந்த ஜூலை மாதம் கைது செய்யப்பட்ட வைசிய நகரத்தைச் சேர்ந்த சிராஜுர் ரஹ்மான் அளித்த தகவலின் அடிப்படையில் மொத்தம் 16 இடங்களில் இந்த சோதனை நடத்தப்பட்டதாக NIA வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சோதனையின்போது பல்வேறு ஆவணங்கள், பணம் மற்றும் டிஜிட்டல் சாதனங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
விமான போக்குவரத்துத்துறை சார்பில் தமிழகத்தில் உள்ள விமான நிலையங்களில் இன்று பயணிகள் சேவை தினம் கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை, கோவை, சேலம் உள்ளிட்ட விமான நிலையங்களில் இன்று காலை 10 மணி முதல் பிற்பகல் 3 மணி வரை பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விமான நிலையங்களுக்கு வரும் பயணிகளுக்கு பாரம்பரிய முறையில் பூ, மஞ்சள் மற்றும் குங்குமம் வழங்கி வரவேற்பு அளிக்கப்படுவதுடன் மூத்த குடிமக்கள் மரக்கன்றுகளை நடும் நிகழ்ச்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மாணவர்களுக்கு ஓவியப் போட்டி, கட்டுரைப் போட்டிகளும் நடத்தப்படுகிறது. விமான நிலையங்களில் வேலைவாய்ப்புகள் குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர்கள் தெரிவிக்கின்றனர். மத்திய அரசு மேற்கொண்ட சரக்கு மற்றும் சேவை வரி சீர்திருத்த நடவடிக்கைக்கு அனைத்து தரப்பினரும் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர். உயிர்காக்கும் மருந்துகளுக்கு வரி விலக்கு அளிக்கப்பட்டிருப்பதுடன் கட்டுமானப் பொருட்கள் மற்றும் ஆயத்த ஆடைகளுக்கான வரி குறைக்கப்பட்டிருப்பதற்கு தமிழகத்தின் கரூர் மாவட்ட வர்த்தக சபை செயலாளர் திரு கே.எஸ். வெங்கட்ராமன் மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துள்ளார்.
வரி சுமையை குறைக்கும் விதத்தில் ஜிஎஸ்டியிலே 4 ஸ்லாப்பாக இருந்த ஜிஎஸ்டியை 2 ஸ்லாப்பாக 5, 12, 18, 28 இதுபோல் இருந்த 4 ஸ்லாப்புகளை 2 ஸ்லாப்பாக 5, 18 என்று அறிவித்திருக்கிறார்கள். அது வர்த்தகர்களிடத்திலே மிகுந்த மகிழ்ச்சியையும் நுகர்வோரிடத்திலே அதிகமான ஒரு விலைவாசி குறைவையும் ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. அதே நேரத்தில் வருகின்ற 22/9/2025 தேதியிலிருந்து அத்தியாவசிய பொருட்கள் விலைகள் கண்டிப்பாக குறைய வாய்ப்புள்ளது. இன்று கட்டுமான பொருள்களுடைய விலைவாசியும் நிறைய ஜிஎஸ்டியில் 28%, 12%, 5% வந்திருக்கின்ற காரணத்தினால் வீடு கட்டுவோர்களும் பயன்பெறுவார்கள். உயிர்காக்கும் மருந்து, சில மருந்துகளுக்கு வரி முழுமையாக ரத்து செய்திருக்கிறார்கள். நாம் அன்றாடம் உபயோகிக்கக்கூடிய சில அத்தியாவசிய பொருட்களும் குறைத்திருக்கிறார்கள். அதற்காக மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
மேற்குவங்க மாநிலத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தப் பணியில் ஈடுபடும் அதிகாரிகளுக்கான பயிற்சி நேற்று தொடங்கியது. இந்த பயிற்சி காணொலி வாயிலாக நடைபெறுவதாக அம்மாநில தலைமை தேர்தல் அதிகாரி திரு மனோஜ் அகர்வால் தெரிவித்துள்ளார். வாக்காளர் பதிவு அதிகாரிகள், உதவி தேர்தல் அதிகாரிகள் இதில் பங்கேற்றுள்ளனர். காசா நகரின் மீது இஸ்ரேல் இதுவரை இல்லாத வகையில் கடுமையான தரைவழி தாக்குதலை மேற்கொண்டுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் திரு இஸ்ரேல் கட்ஸ் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், காசாவில் உள்ள தீவிரவாத கட்டமைப்புகளை குறிவைத்து தங்களது படையினர் தாக்குதலை நடத்தி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸ் அமைப்பை வீழ்த்தி பிணைக் கைதிகளை விடுவிப்பதற்கான சூழலை உருவாக்கும் நோக்கில் இஸ்ரேல் படைகள் போரிட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இன்னும் 300க்கும் மேற்பட்ட ஹமாஸ் போராளிகள் காசா நகரில் இருப்பதாக கண்டறியப்படுவதால் அதற்கேற்ப இஸ்ரேலிய படை வீரர்கள் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும் என்று அந்நாட்டு ராணுவ அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
17 வயதிற்கு உட்பட்டோருக்கான தெற்காசிய கால்பந்து போட்டியில் இந்திய ஆடவர் அணி மாலத்தீவு அணியை வென்றது. கொழும்பு நகரில் நேற்று நடைபெற்ற தொடக்க ஆட்டத்தில் இந்தியா 6-0 என்ற கோல் கணக்கில் மாலத்தீவு அணியை வீழ்த்தியது. உலக தடகள சாம்பியன் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவின் நீரஜ் சோப்ரா இன்று பங்கேற்கிறார். முன்னதாக டோக்கியோவில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியின் ஆடவர் உயரம் தாண்டுதல் பிரிவில் இந்திய வீரர் சர்வேஷ் குஷாரே ஆறாம் இடத்தை பெற்றுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் பிறந்த நாளையொட்டி நாடு முழுவதும் பல்வேறு சிறப்பு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உள்ளிட்ட தலைவர்கள் அவருக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். பிரதமரின் 75வது பிறந்த நாளையொட்டி தில்லி அரசின் சார்பில் செயல்படுத்தப்படவுள்ள 15 முக்கிய திட்டங்களை மத்திய உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா இன்று தொடங்கி வைக்கிறார். விமான போக்குவரத்துத் துறை சார்பில் தமிழகத்தில் உள்ள விமான நிலையங்களில் இன்று பயணிகள் சேவை தினம் கொண்டாடப்படுகிறது. ISIS அமைப்புக்கு ஆள் சேர்த்த குற்றச்சாட்டு தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை எட்டு மாநிலங்களில் சோதனை நடத்தியுள்ளது. காசா நகரின் மீது இஸ்ரேல் கடுமையான தரைவழி தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளது. செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.